நற்பவி வணக்கம். மீண்டும் உங்கள் அனைவரை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. எல்லோரும் எல்லாம் பெற்று இன்புற்று வாழ வேண்டும். நடப்பை அனைத்து நல்லதாக இருக்கட்டும். சகலமும் வசி வசி, சர்வமும் வசி வசி. நம்மளுடைய சேனலில் கர்ணம், கர்ணநாதன் யார், கர்ணத்துக்குரிய விலங்குகள் என்ன, நாம் வழிபட வேண்டிய தெய்வங்கள் என்ன, பின்பற்ற வேண்டிய செயல்கள் நடைமுறைகள் என்னங்கிறது பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். முதலில் கர்ணம் என்பது என்ன? திதியில் பாதி கரணம். பஞ்சாங்கத்தில் ஐந்தாவது கரணம். முதலில் பஞ்சாங்கங்கிறது எல்லோரும் வீட்டிலும் நாம் படிக்க வேண்டிய விஷயங்கள். ஆலயத்தில் எல்லாமே பஞ்சாங்கம் படிப்பாங்க. தினந்தோறும் காஞ்சிமகா பெரியவார் பஞ்சாங்கம் வாசிக்க சொல்லி அனைவரையும் கேட்க சொல்லுவார். பஞ்சாங்கம் நம்ம வீட்டில் இருக்குங்களா? என்ன இருக்கணும். இல்லை அப்படின்னா காலண்டரில் டெய்லி நம்ம தான் டெய்லி ஷீட்டில் தேதி கிழிக்கிறோம். அப்போ கிழிக்கும் போதே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன நாள், என்ன கிழமை, என்ன தேதி, நட்சத்திரம், திதி, யோகம், கரணங்கிறது எல்லாமே பஞ்சாங்கத்தில் இருக்கும். ஆனால் நம்ம அதெல்லாம் பார்க்குறோமா? கிடையாது. நம்ம தேதி கிழிப்போம், நம்மளுக்கான ராசி பலன்லாம் என்ன போட்டிருக்குன்னு பார்ப்போம், பேப்பரை சுட்டி போட்டு போயிடுவோம். ஆனால் அதில் அத்தனை விஷயங்கள் இருக்குது. அதில் நிறைய பாட்டு வைத்தியங்கள் சொல்லியிருப்பாங்க, தலைவருடைய பிறந்தநாளை பற்றி சொல்லியிருப்பாங்க, மகான்களுடைய பிறந்தநாள் அதில் இருக்கும். இன்றைக்கி என்ன திதி, என்ன கரணை, யோகம் போயிட்டுருக்குங்கிறது முதல்ல அதில் இருக்கும். அதை நம்ம படித்தாலே நிறைய பலன்கள் உண்டு. யார் ஒருவர் தினந்தோறும் பஞ்சாங்கத்தை படித்து வருகிறார், அவர் வீட்டில் பஞ்சம் இருக்காது. இது பெரியவாள் சாஸ்திரம் விதியில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால தான் பஞ்சாங்கத்தை எல்லோரும் படிக்க வேண்டும், கேட்க வேண்டும்னு காஞ்சி மகா பெரியவா தினந்தோறும் முதல் வேலையாக காலையில் அவருடைய உபநிடதங்கள் பண்ண ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே யாராவது ஒருவரை வேகமாக பஞ்சாங்கத்தை எடுத்து சத்தமாக எல்லோரு காதிலும் ஒரு மாதிரி சத்தமாக படிக்க சொல்லுவார். அதில் அவ்வளோ ஒரு ரகசியங்கள் இருக்குது. நம்ம வந்து டெய்லி காலண்டரை கிழிக்கும் போது அதில் பார்த்தாலே போதும், இன்றைக்கி என்ன நட்சத்திரம் போகுது, என்ன திதி போகுது. திதிங்கிறது என்ன ஃபஸ்ட்டு, நட்சத்திரங்கிறது உங்களுக்கு தெரியும். நம்ம எல்லோரும் ஒரு நட்சத்திரம் பிறந்திருப்போம். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோகிணி அப்படின்னு பிறந்திருப்போம். அது தெரியும் உங்களுக்கு. திதிங்கிறது என்ன? திதின்னா பிரதமை, துதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி இப்படின்னு வரும். அமாவாசை பௌர்ணமிங்கிறது ஒரு திதி தாங்க. ஆனால் எல்லாருக்கும் தெரியும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கணும், திதி கொடுக்கணும்னு சொல்கிறனால எனக்கு தெரியும். இந்த திதிங்கிறது இதுதான். பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமிங்கிறது திதி தான். அப்போ இன்றைக்கி என்ன திதி போகுது, அப்போ இன்றைக்கி என்ன மாதிரி யோகம் இருக்குது? யோகம் இருபத்தேழு யோகம் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா கர்ணம்ங்கிறது ஒரு பதினோரு கர்ணங்கள் இருக்குது. அந்த பதினோரு கர்ணத்துக்கு தான் நம்ம பிறந்திருப்போம். அதில் ஏழு கர்ணம் ஸ்திரம், நாலு கர்ணம் சரம். ஏழு கர்ணங்கள் மாதத்தில் ரெண்டு டைம் வரும். ஏன்னா அது நிலையானது. அந்த நாலு கர்ணங்களும் சரம் தன்மை கொண்டதுனால நகரம் தன்மை கொண்டது. அது வந்து ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு டைம் தான் வரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது பத்திரை கர்ணம். பத்திரை கர்ணத்துக்கான கர்ணநாதன் யார் பார்த்தீங்கன்னா கேது பகவான். பத்திரை கர்ணத்துக்கான விலங்கு பறவை பார்த்தீங்கன்னா கோழி, சேவல். கேது அப்படின்னாலே நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வந்தோடனே விநாயகர் பெருமான் வந்துடுவார். கேது அப்படின்னாலே சன்னியாசிகள், சாதுக்கள் வந்துடுவாங்க. கேதுனாலே ஜீவசமாதி வழிபாடு அதுக்குள்ளே வந்துடும். சரிங்களா? இப்போ பத்திரை கரணத்தில் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாடு.
சேவல், சேவல் வந்து பராமரிக்கிறது. சரி, இவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா ஆள் திடகாத்திரமாக இருப்பாங்க, அழகான தோற்றம் கொண்டவங்களும் இருப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுடைய விஷயங்களை கோழி மாதிரி குப்பையை கிண்டி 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 அதை துருவி என்ன பண்ணும் கோழி. கோழி நீங்கள் வேகமாக பார்த்துருக்கீங்க இல்லையா, ரெண்டு காலாலையும் போட்டு பறிச்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி இவங்க துருவி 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 வச்சுருப்பாங்க. ஆனால் அந்த ஏரியாவில் இருக்க அனைத்து பேருடைய விஷயத்தை நீங்கள் டக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், அந்த ஏரியாவில் என்னென்ன விஷயங்கள் சமீபத்தில் நடந்து என்பதை பத்திரிகைக்காரந்துக்காரங்க இருந்தாங்கன்னா அவங்க விரல் நுனியில் வச்சுருப்பாங்க. எல்லா செய்திகளையும் அவர்கள் சேகரித்து வைத்திருப்பார்கள். கோழி மாதிரி அதான் கிண்டி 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 அதை பார்த்து எடுத்து வச்சிரும். சரிங்களா? சில பேர் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து ஒழுக்கக்கேடு சீர்கேடுகளில் இருக்கிறவங்களும் இருப்பாங்க. ஒழுக்கம் இருக்குமா, ஒரு டைமுக்கு எந்திரிக்கணும், குளிக்கணும், ட்ரெஸ் நீட்டாக போடணும், அப்படி இருக்கணுங்கிறத வந்து அவங்கள்ட்ட இருக்காது. அதில் வந்து சில ஜாதகங்கள் அமைப்பில் மற்ற கிரகங்கள் நல்லா இருந்து ஓகே, இல்லை கிரகங்களுமே சரியில்லாமல் இருக்குது, கர்ணநாதனுக்குரியதே தான் இருக்குது அப்படின்னா அவங்க அப்படி தான் இருப்பாங்க. சுத்தங்கிறது அவங்கள்ட்ட எதிர்பார்க்க முடியாது. சட்டையை துவைச்சி போட்டோட அது கொஞ்சம் அயன் பண்ணி போடலாம்னா இருக்கட்டும், எங்கே போகிறோங்க தானே போகிறோம் அப்படிம்பாங்க. ஏன்னா சிக்கனத்தை கடைப்பிடிக்கிறவா இருப்பாங்க அவங்க. பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் சிக்கனமாக இருப்பேன் என்று நினைப்பார்கள். அது கஞ்சத்தனம் என்று அவர்களுக்கு தெரியாது. சரிங்களா? அப்போ பத்திரை கரணத்தில் பிறந்தவங்க விநாயகர் வழிபாடு செய்யலாங்க. விநாயகர் ஆலயத்துக்கு போகிறது, சங்கடகர சதுர்த்தி கடைப்பிடிப்பது, அதுமாரி விநாயகர் சதுர்த்தி அன்று முன்னின்று கோயிலுக்கு முடிஞ்ச உதவிகளை செய்வது, பிள்ளையார்பட்டி போயிட்டு வருவது, மணக்குள விநாயகரை பார்ப்பது, திருச்சி உச்சி பிள்ளையார் கோயிலுக்கு போவது, இது அனைத்துமே பத்திரக்காரத்துக்காரங்களுக்கு சப்போர்ட் பண்ணும். சரி, உங்களுக்கான பறவைன்னு பார்க்குறப்ப சேவல். பத்திரைக்காரத்துக்காரங்க பார்த்தீங்கன்னா கோழியை வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், கோழிக்கறி தான் பிடிக்கும். அது எனக்கு அந்த சில்லி போட்டு சாப்பிட்டோன்னா எனக்கு அவ்வளோ இதாக இருக்குங்க அப்படிம்பாங்க. ஆனால் இது என்னென்னா, நீங்கள் கோழியே சாப்பிடக்கூடாது. எக்காரணம் கொண்டும் பத்திரை கரணத்தில் பிறந்தவர்கள் கோழி சாப்பிடக்கூடாது. கோழி சாப்பிட்டீங்க அப்படின்னா நம்முடைய பிறந்த கரணத்துக்குரிய விலங்கியோ பறவையோ நம்மளே அடித்து சாப்பிட்றோம் அப்படின்னா அது நம்மளுக்கு வந்து எகென்ஸ்டாக நெகட்டிவாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். இனிமேல் வந்து நீங்கள் வந்து கோழியை சாப்பிடாம சேவல் வந்து சாப்பிடாம இருந்து பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். ஏன்னா சேவல் கொடியன் முருகனுடைய அந்த கொடியில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேவல். திருச்செந்தூர் போனீங்கனாலே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. பத்திரிக்கரணத்தில் பிறந்தவங்க வந்து திருச்செந்தூர் போயிட்டு வந்தீங்கனாலே சிறப்பாக இருக்கும். ஏன்னா திருச்செந்தூர் தான் சூரசம்காரம் பண்ணி அந்த அசுரனை ஒரு பக்கம் மரமாகவும் ஒரு பக்கம் சேவல் கொடியாகவும் கொடியில் வச்சிருப்பார். அப்படி இருக்க நீங்கள் பத்திரிக்கரணத்தில் பிறந்தவங்க எல்லாருமே திருச்செந்தூர் போனாங்கன்னா அவங்களுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும்.
அதுமாரி கோயில்களுக்கு வந்து இந்த கோழி சேவல் நேர்ந்து விடுவது, உயிரோடு கொண்டு விற்று வருவது, பலி கொடுப்பது கிடையாதுங்க. ஏன்னா நிறைய கோயிலில் பார்த்தீங்கன்னா சேவல் வேண்டிட்டு விடுவாங்க. அந்தமாரி பத்திரகாலத்தில் பிறந்தவங்க நீங்கள் வந்து ஏதாவது ஒரு பிரார்த்தனை வச்சு ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அதை கொண்டு போய் நீங்கள் சேவல் கொண்டு போய் விட்டுட்டு வந்தீங்கனாலே உங்களுடைய பிரார்த்தனைகள்லாம் நிறைவேறும். அதுமாதிரி சேவலுக்கு வந்து நீங்கள் தீனி போடுறது, அதை பராமரிப்பது, அதுகிட்ட வந்து பாசமாக பழக. ஏன்னா கோழி வளர்க்குறவங்களுக்கு தெரியும், கோழிகிட்ட வந்து நீங்கள் தீனி போட்டு அதுக்கு ஏதாவது ஒரு பேர் வச்சு நீங்கள் செல்லமாக பாசம் வளர்க்க ஆரம்பிச்சிங்கனாலும் நீங்கள் கூப்பிட்டீங்கன்னா அது வரும். ஏன்னா நம்ம ஏற்கனவே கோழி பண்ணை வச்சுருந்தோம், நம்மளுக்கு அதை பற்றி நிறைய தெரியும். அது நம்ம வந்து போய் தீனி போட்டு நம்ம கூப்பிட்டாலுமே சத்தம் கேட்டு படியிலேருந்து இறங்கி போகிற சத்தம் கேட்டுச்சுனாலே ரெக்கெல்லாம் அடிச்சுட்டு வாங்க வர ஆரம்பிக்கும். அதில் சில கோழிகள் நம்ம பேர் வச்சு செல்லமாக கூப்பிட்டாலுமே நம்ம பக்கத்தில் வந்து நிற்கும். அதேமாதிரி நீங்கள் வந்து கோழி குஞ்சாக இருக்கட்டும் சேவலாக இருக்கட்டும் அதுங்களுக்கு வந்து நீங்கள் தீவனம் போட்டுக்கிட்டு அதுகிட்ட நல்லா பேசி ஒரு இதாக இருந்தீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலன் உண்டு. நீங்கள் வந்து உங்களுடைய வீட்டில் அந்த சேவல் கொடி திருச்செந்தூர் போனீங்கனாலே உங்களுக்கு அந்த சண்முகர்ச்சனை பண்ணிங்கனாலும் சாமி டச்சுனாலும் சாமிக்கு வைக்கிற அந்த வேல் கொடியெல்லாம் கொடுப்பாங்க. அதை வாங்கி நம்ம வீட்டில் வைக்கிறது நல்லது. சண்முகர்ச்சனை பண்ணுறவங்களும் கொடுப்பாங்க. ஏன்னா நம்ம தொடர்ந்து சண்முகர்ச்சனை பண்ணியிருக்கோம், நம்மளுக்கு நிறைய கொடுத்துருக்காரு முருகன். நீங்களுமே போங்க, உங்களுக்கும் கிடைக்கும். நீங்கள் முருகன்கிட்ட சொல்லிட்டு போகணும், முருகா உன்னுடைய கொடி எனக்கு சேவல் கொடியோ வேலோ எங்கள் வீட்டுக்கு வரணும். கேட்பது கொடுப்பது தான் கந்தன், கருணை உள்ளம் கொண்டவர். அதனால் நீங்கள் அதை கேட்குறப்ப அது நிச்சயமாக உங்களுக்கு கொடுப்பார். நீங்கள் போயிட்டு வாங்க, விநாயகர் வழிபாடு செய்யுங்க. சன்னியாசி சாதிகளுக்கு உங்களால் முடிந்த உதவி செய்ய வேண்டும். ஒரு கோயிலுக்கெல்லாம் போகிறீங்க, அங்கே சன்னியாசி சாதிகள் இருக்காங்கன்னா அவங்களுக்கு வந்து ஏதாவது பணம் கொடுக்குறது, இல்லை பிஸ்கட் பாக்கெட் மாரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்குறது. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் என்ன எதுனா கம்ப்ளைண்ட்னா சன்னியாசி சாதிகள் மாரி இருக்கிறாங்க, சாயந்தர நேரத்தில் பார்த்தா எங்கேயாவது டாஸ்மார்க்கில் ஒயின் ஷாப்பில் தான் தண்ணி அடிச்சிட்டு இருக்காங்க. நான் ரெண்டு மூணு நாள் அவங்கெல்லாம் ச உதவி பண்ணேன், அவங்க அப்புறம் பண்ணுறப்ப சரி அப்போ ஏதாவது சாப்பிட்றதுக்கு வாங்கி கொடுங்க. அவங்களுடைய வாழ்நாள் வாழ்க்கை தலையெழுத்து அப்படி தான் ஆகிப்போச்சு. அப்படிங்கிறப்ப நீங்கள் ஏதாவது ஒரு சாப்பிட்றதுக்கு உங்களால் முடிஞ்சால் ஒரு பழமோ பிஸ்கட்டோ வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நம்ம வந்து நம்ம ஏரியாவில் இருக்க சன்னியாசிகள்லாம் பண்ண முடியும். கோயில்களுக்கு வேறு எங்கேயாவது ஒரு திருவண்ணாமலையோ திருச்செந்தூரோ இந்த மாதிரி போகிற இடத்துல நம்ம அவங்களுக்கு நம்ம முடிஞ்ச உதவி செய்யலாம். சரிங்களா? நீங்கள் ஜீவசமாதி வழிபாடு செஞ்சீங்கனாலே உங்களுக்கு சிறப்பான பலன் உண்டுங்க. கேதுனாலே ஜீவசமாதி வழிபாடு வந்துடும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேதுனாலே மருத்துவத்துலேயும் வந்துடுவாங்க, தையல் கலைஞர்கள் வந்துடுவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க ஊர் பக்கத்தில் இருக்கிற யாராவது ஏழை தையல் தொழிலாளர்கள் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்யலாம். அவங்கள்ட்ட போய் நீங்கள் ஏதாவது துணி தைக்க கொடுத்து வாங்கலாம். வீட்டில் இருக்கிறாங்க, ஒரு பெண்ணு தான் இருக்கிறாங்க, வயசானவங்க இருக்கிறாங்க, துணி தைக்கிறது தான் உங்களுடைய இதே தொழிலாக இருக்குது அப்படின்னா கேது தையல் மிஷினுங்கிறது கேது. அதே நாட்டு வைத்தியர், பரம்பரை இந்த பாரம்பரிய வைத்தியம்லாம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அது எல்லாமே கேதுவோட தன்மையில் தான் வரும். இப்போ அவங்களுக்கெல்லாம் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம். நீங்கள் பத்திரகாலத்தில் பிறந்தவங்களே பார்த்தீங்கன்னு வச்சிங்களேன், அவங்க வந்து ஆட்டோமேட்டிக்காகவே இந்த பாரம்பரிய வைத்தியம் சொல்லுவோம் பார்த்தீங்களா, சித்த வைத்தியம், நாட்டு வைத்தியம், அந்த மாதிரி ஈடுபாடு இருக்குது அவங்களுக்கு. தன்னையே அந்த இது கொண்டு போயிடும். ஏன்னா நோட் பண்ணி பாருங்கள், பத்திரகாலத்தில் பிறந்த நபர்களாக இருந்ததுன்னா அவங்க வந்து சித்த வைத்தியத்தை பற்றி பேசுவாங்க. இல்லைன்னா வந்து இந்த மூலிகை சூப்பு, டீ தூள் இப்படி இருக்குது அப்படி இருக்குங்கிற அந்த அந்த ஒரு இதிலே தான் அவங்க இருப்பாங்க. ஏன்னா அது தன்னை அதோடைய துறையை சம்மந்தப்பட்டது கொண்டு போகும். அப்போ நீங்கள் வந்து ஏழையாக இருக்கிற தையல் தொழிலாளர்கிட்ட நீங்கள் ஏதாவது ஒரு வேஷ்டி மூட்டுறது, சட்டு ஓரடிக்கிறது, தைக்கிறது, பனியன் ஓரடிச்சு, இதே மாதிரி ஏதாவது ஒரு வேலையை கொடுக்கலாம். ஏன்னா எல்லாமே ரெடிமேட் ஆயிடுச்சு. இன்றைக்கி நம்மளாமே டெய்லர்கிட்ட போய் த சட்டு தைச்சி கொடுத்து வாங்குறதுங்கிறதெல்லாம் குறைஞ்சிருச்சிங்க. அப்படி இருக்கப்ப இதே மாதிரியாவது ஏதோ ஒரு அவங்களுக்கு ஒரு சப்போர்ட் பண்ணுனீங்கனாலே உங்களுக்கு நல்ல பலனை தரும். இப்போ உங்களுக்கான கருணாநாதியார் பார்த்தீங்கன்னா கேது, கேதுவோட அதிதேவதை பார்த்தீங்கன்னா விநாயகர். அவருடைய வழிபாடுகளும் சிறப்பாக இருக்கும். கருணாநாத் பறவை அதான் கோழி, கோழி சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியாச்சு. நம்ம அதை பராமரிக்கிற வேலையை பாருங்கள். அதோட இமேஜஸ்லாம் வீட்டில் ஒட்டி வைக்கலாம். நீங்கள் உங்களுடைய மொபைலில் வந்து கோழி கூரை மாரி ரிங்டோன் வைக்கலாம். வாட்ஸ்அப் இமே இதில் இடம் வந்து டிவியில் இடம் வந்து சேவலுடைய படத்தை நீங்கள் வைக்கலாம். வீட்டில் இடம் வச்சு இது பண்ணலாம். இது எல்லாமே உங்களுக்கு சிறந்த பலனை தரும். சரிங்களா? இப்போ பத்திரிகை கரணத்தில் பிறந்தவர்கள் இதை ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் இதை போன்று ஒரு நல்லதொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் Narpavi saravanan. நன்றி, மகிழ்ச்சி, வணக்கம். நற்பவி.